Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வருஷத்துல அஹ், ஒரு புதிய காரியத்தை துவக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பிரயாசப்பட்டிருக்கலாம். ஆஹ் பழைய வருஷம்தான் ரொம்ப தோல்வியாக, அஹ் ரொம்ப தேவை உள்ள ஒரு வருஷமாக, ரொம்ப நெருக்கத்தின் வருஷமாக இருந்திருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதிய காரியத்தை நம்ம துவக்கி, அது பிஸ்னஸா இருக்கலாம், எந்த ஒரு முடிவா இருக்கலாம், எப்படியாவது நம்ம முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க பிரயாசப்படலாம். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பிரயாசத்திற்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க. ஆஹ் அப்போ உங்களுக்குள்ள ஒரு சோர்வு வரலாம். என்னடா ஆரம்பத்திலேயே நம்ம பிரயாசப்பட்டு ஒரு காரியத்தை செய்யலாம்னு சொல்லி துவங்குறப்போ அதுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே முன் வரலையேன்னு சொல்லி கிளம்புறாங்க. தேவ பிள்ளைகளே, நீங்க மனுஷங்கிட்ட போகாதீங்க. வசனம் சொல்லுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடு. நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க. உங்க கண்கள் ஆண்டவர் மேல இருக்கிறப்போ நிச்சயம் எனக்கு யாரும் உதவலைன்ற அந்த வார்த்தையை ஆண்டவர் தூக்கி எறிந்து பரத்திலிருந்து ஒரு ஒத்தாசையை உங்களுக்கு தர அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்க துவங்குகிற காரியத்துல அவரே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறாரு, நல்ல ஒரு பார்ட்னரா இருக்க போறாரு. அஹ் ரெண்டாவது வசனம் அப்படி சொல்லுது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நீங்க துவக்கப்பட்ட பிளான், திட்டம் எல்லாம் சூப்பர் தான். ஆனா நீங்க திரும்பவும் எங்க நீங்க தவறி போறீங்க அப்படின்னு சொன்னா, மனுஷங்கிட்ட நீங்க என்ன பண்றீங்க, தவறி போறீங்க. ஆண்டவர் தான் நமக்கு ஒத்தாசை செய்யணும். எந்த ஒரு ஆரம்பத்தையும் ஆண்டவர் தான் நமக்கு கொடுக்கணும். நீங்க பிரயாசப்பட்டு துவக்கிற அந்த கா- காரியத்துல உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணலன்னு நீங்க ஃபீல் பண்ண வேணாம், சோர்ந்து போக வேண்டாம். பரத்தை நோக்கி பாருங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அவரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். புரியுதுங்களா? அப்போ உங்க கண்கள் அவரை சார்ந்து இருக்கட்டும், உங்க புதிய துவக்கம் அவரை சார்ந்து இருக்கட்டும். அவரே உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி அது துவக்கவும் முடிக்கவும் ஜெயத்தை கொடுக்கவும் அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்க. உங்க கண்கள் பரத்தை நோக்கி இருப்பதாக, அப்பாவை நோக்கி இருப்பதாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.